சவத்து மூதி, என்னத்த சொல்லி தொலையதுக்கு செத்து போயிட்டாங்களா? நான் போட்டா வச்சு ஊர் முழுக்க சொன்னேன். எல்லாம் அந்த போலீஸுக்காரி செஞ்ச வேலை. சும்மா இருந்தவள என்னது மம்மியா, என்னது மன்னனா, என்ன இழவது மருடரு மருடரு குருடருன்னு என்ன சும்மா இருந்தவள உசுப்பத்தி விட்டு போட்டா வச்சு மாலையை போட விட்டுட்டா. இப்ப அவ வந்துட்டான்னு சொல்லுதல. எப்படி இந்த போட்டாவை மாற்றுங்கட்டி, எவ்வளவு இந்த போட்டாவை வச்சுக்கிட்டு இருக்க, மாத்துங்க வந்துடாமாவா.
எக்கா எக்கா, நான் என்னவோ ஆயிட்டுன்னு நினைச்சேன்க்கா. நல்ல வேளை உங்களுக்கு ஒன்றும் ஆவல.
எப்படி போட்டாவை மாற்றுங்கட்டி, போட்டா பார்த்து பேசுக நேரமா இது. வர வழியில எல்லா வழியும் கேப்பாளுவல, நீ சாவலையா சாவலையான்னு. ஐயோ.
என்னது காவாலையாவா? போடுங்க ஆச்சி, ஆடுவோம் வா. நூ காவாலையா நூ காவாலையா யா யாச்சி, பாட்டு போட்டு விடுங்க. அந்த பிள்ளைகள் எங்க பாட்டு போடுங்க. அக்கா வாராவ, சந்தோஷத்துல டான்ஸ் ஆடி வரவேற்போம்.
யாச்சி மொட்டாச்சி.
என்ன இது?
யாச்சி, ஆரத்தி தட்டில சோப்பு கலருக்கு கோல பொடி போடணுமா, வத்தல் பொடி போடணுமா?
என் பாதை வச்சு என் குடியே போக போகணும்னு இருந்து அழைச்சிட்டு இருக்க, உனக்கு எங்க பொடியா படணும் பேரு கட்டி சரியா இருக்கு. நான் என்னன்னு பதில சொல்லுவேன்? அப்ப அவ என்ன நினப்பா என்ன?
சொல்லுங்க ஆச்சி, என்ன பொடி போடணும்?
கொஞ்சோட சாம்பார் பொடியை போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு கிண்டி கொண்டு வா. பசிச்சா எடுத்து வாயில ஊற்றி குடிச்சுக்கிட்டேன். போட்டீங்க ரொம்ப முக்கியம். இப்போ இது போட்டாவை மாட்டிட்டு கீழா இது தூக்க கழிய மாட்டேங்கும். கை பழமே இல்லாம போயிட்டு போட்டாவை மாட்டிக்கிட்டே வந்து பாத்துறாம.
மாத்தலாம் ஆச்சி, இதுலதான் தக்க அழகா இருக்காவ பாருங்க, பாவம் போல. எக்கா, நீங்க என்னவும் பண்ணிக்கிட்டு ஏதோ ஆயிட்டுன்னு நினைச்சேன். நல்ல வேலைக்கு உங்களுக்கு ஒன்றும் ஆவல. எத்தனை சாமியை கும்பிட்டேன் தெரியுமா, இதெல்லாம் சும்மா சும்மா இருக்கணும்னு.
எடி, நீ சாமியை கும்பிட்டு தான் வந்துட்டாளோ? எடி, என்ன மாட்டி கூட சாமியை கும்பிட்டுட்டு இருந்தியோ?
ஏச்சி என்னாச்சு இப்படி சொல்லுது? அப்ப நம்ம பத்திரளிக்க நமக்கு வேண்டாமா?
அப்படி சொல்லலட்டி. ஏட்டி, எல்லாவளும் போய் சொல்லுவாள் டி, ஆச்சி நீங்க செத்து போயிட்டேன்னு சொன்னாவ, செத்து போயிட்டேன்னு சொன்னாவ. என்ன என்ன டீ நினப்பாய்வ? சும்மாவே அந்த ராசமலை என்ன கண்ணு காணாம அரைச்சு கிழிக்கா. இனி இந்த வீட்டுக்குள்ள என்ன விடுவானா? நேற்று வரைக்கும் எனக்கு முட்டை போண்டா வாங்கி தந்தாட்டி இந்த பத்திராளி இனி ஒரு எள்ளு முட்டாய் வாங்கி தருவாளா? ஐயோ கடவுளே.
ஏச்சி சும்மா இருங்க, அதான் வந்தாச்சு இல்ல. எக்கா நல்ல சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா எனக்கு.
ஏட்டி, நீ ஏன் மட்டும் இந்த போட்டா பார்த்து போட்டா பார்த்து பேசிட்டு இருக்க? அவதான் வந்து தொலைஞ்சிட்டால, வரட்டு. வந்த பிறகு மோரைய நேரா பார்த்து பேசு.
கேட்டுட்டே இருக்கேன், நாச்சி பதில சொல்லுகாவலா? சரி, நம்ம கலர் பொடிய போட்டு தட்டுவோம்.
சோதனை மேல் சோதனை போ. எட்டி, இந்த போட்டாவை மட்டும் மாத்திருத்தி வள்ளி.
மாத்திக்க ஆச்சி, ஒண்ணு இல்ல. கொஞ்ச நேரம் தக்காவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மாத்துக்க.
ஏட்டி அக்காவை வாக்கு அக்காவை வாக்கு, நான் வந்து இதை பார்த்தான்னு வை முடிஞ்சு அவருக்கும் போட்டால ஏன் போட்டவன் நாட்டி விட்டுருவா. மாத்திருட்டி இந்த பிள்ளைல என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வரேன். வாராளா என்னன்னு எட்டி எட்டி பார்த்துட்டு வரேன்.
பூ வாடி போயிட்டோ, வேற பூ மாலை ஏதாவது வாங்கி தூக்கி போட வேண்டியதா. பூ வாடி போயிட்டு பத்திரலேக்கா, இதை மாத்திட்டு வேற மாலை போடுங்க. என்ன நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்க வந்து பார்க்கும்போது அழகான மாலையில இருக்கும்.
அட பைத்தியாரம், உச்சி வாயில அறுப்பு வருது. ஏடி இதை மாத்துன்னு சொன்னா பூவை தூக்கி மாத்திட்டு வான்னு கேட்டுட்டு அறிவு கட்டவள வள்ளி சவத்து மூஞ்சி இவ்வளவு வச்சுக்கிட்டு உச்சி.
ஹலோ, ராங் நம்பர்னு சொல்லுதே. நாங்க முழு மாடு மாதிரி முழுசா நிற்கும் போது எவன் சொன்னா நான் உன் மண்டைய போட்டோம்னு? Wrong number. ஆமா, ராசமலை தான். இல்லை நீ எவன்மல? என்னது ஒன்று விட்ட மாமா மோனுக்க பெரியப்பாக்க? ஆ, வாயில் நிறுத்தி வாங்கிட்டு போயிடக்கூடாது. இல்லை நான் நல்லா தானே இருக்கேன். இல்லை ஒன்று விட்ட சொந்தம், நான் நாலு விட்ட சொந்தம்லாம் போன் பண்ணி இருக்கியா மண்டையை போட்டு எனக்கு கேட்குது. அறுத்து கழிச்சு போன வைங்கள.
யாருங்க? யார்கிட்ட இப்படி கிடந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு? என்ன பிரச்சனை?
எவம்னு தெரியலட்டி. போற வழியில என்ன ஆச்சு? இப்போ ராசமலை இருக்காரா போயிட்டாரா? பொண்டாட்டிக்கு எப்படி இப்போ இருக்கு? கோவமா வருது.
யாருங்க? சொந்தக்காரரா?
என்ன சொந்த காரணம்? ஒன்று விட்ட, நாலு விட்ட, 10 விட்ட, மாட்டு விட்ட, ஆட்டு விட்டேன்னு சொல்லிக்கிட்டே போறான். என்ன நடக்கும்னு தெரியல எனக்கு. ஒரு பைக் எடுத்துட்டு போயிட்டு காலையில வந்தது குத்தமா? என்ன சொல்ல வழியில போ, மண்டைக்கு கிறுக்கு பிடிக்குது.
சரி போட்டுங்க, எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்னா அது வர சந்தோஷம் நினைச்சிட்டு வாங்க. யாரு? ஹலோ, யாரு? நான் ராணிக்கு மூத்த மருமகளுக்கு நாலாவது மவனுக்கு மாமனார் இருக்காருல்ல, அவருக்கு ரெண்டாவது மவனுக்கு மோவா பேசுகேங்கா. இது பத்திரகாளிக்கு போனா ஏன் அவன் மண்டைய போட்டுட்டான்னு சொன்னாவேல, எப்ப பாடிய தூக்குதாவ? ஏங்க எவ்வளவு செத்து போயிட்டியான்னு கேட்காங்க. ஆட்டிக்கு வாரியத்துக்கு மோரல எரிஞ்சு போடுவேன். நல்ல வாயில என்னத்தே வந்து போயிரும். எவ சொன்னா நான் செத்துக்கிட்டு போயிட்டோம்னு? ஏங்க யாருங்க போன வைட்டி நீ வந்தவனவே ஊர் தேடி வந்து கொண்டே பிடிச்சி ஆஞ்சி விட்டுருவேன்.
என்ன இட்டி போன போட்டு எல்லாரும் இப்படியே கேட்காவ? சரியில்லையே. வீட்டில் என்னட்டி நடந்துட்டு இருக்குது? பிள்ளைகளுக்கு போன போடு.
அங்க தானே போயிட்டு இருக்கோம், வாரும். என்ன நடந்தது என்ன ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. என்னது?
எவனாவது இனி போன்னு போடட்டு, அவனுக்கு இருக்கு குடுக்க அறுப்புல இனி எவனும் இனி வந்துக்கிட மாட்டான்.
ஏங்க கொஞ்சம் சீக்கிரம் வாரும். இந்த போன்ல சார்ஜ் வேற இல்ல. ஒரு நல்ல சார்ஜ் நிக்க மாதிரி போன வாங்கி தராரா? நானும் வருஷ காலம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
கேரு, எந்த நேரம் என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதா? இங்க மனுஷனே மண்டக்கடியில போயிட்டு இருக்கான்.
ஆமாங்க, நான் ஒரு அவசரத்துல வாயை விட்டுட்டேன். சரி சரி, நீர் வாரும். என்ன நடக்குதுனே தெரிய மாட்டேங்குது.
என்னத்தட்டி சொல்லுகா? இது என்ன டி?
என்னது என்னதுன்னா எனட்ட என்னத்த கேட்கிற? நானும் உம்ம கூட தானே வாரேன்.
என்ன டி சொல்லிட்டு போறா?
என்னத்தையும் உளத்திட்டு போவாங்க, நீர் வாரும். எம்மா, நீ எதுக்கிட்டி வந்த உடனே அழுதுட்டு இருக்க? நான் வந்துட்டோம்ல. ஏடி, நேத்து வெளியில போனேன், எங்க பைக் ஏதோ நின்னு போய் அதான் நேரம் ஆகி போச்சு. அவள எங்க? அவளுக்கு வீட்டுல நாங்க இல்லைன்னா ஒரே கூத்தும் கொண்டாட்டமும் தான். ஊர் மேய போயிட்டால வெளியே.
ஏட்டி, ஆடா மாடா மேய போறதுக்கு? சும்மா இருட்டி, அப்படிலாம் சொல்லாத பிள்ளையில. ஏகண்ணு ஏகண்ணு, எதுக்கு அழுக? அப்ப வந்தாச்சு இல்ல? நீ ஆத்து கொஞ்சம் வண்டி சரியில்லாம ஆயிப்போச்சு கண்ணு.
ஏடி, ரொம்பலாம் பாசத்துல பொங்குக. ஏடி, இங்க பாரு, எப்போ அப்பனை மிஞ்சிருவா போல இருக்கும் அம்மா. ஏடி, ரொம்ப நடிக்க என்னன்னு கேளுங்க. இங்கே மூச்சு முட்டல இருந்து அழுதுட்டு இருக்கா.
ஏ கண்ணு, யார் அடிச்சா? சண்டை போட்டியில ரெண்டு பேரும்? தங்கச்சி எங்க? சண்டையம்மா போட்டியோ? எதுக்கு அழுது என் பிள்ளை?
அப்பா, நீயும் அம்மையும் வண்டியில எங்கேயோ உளுந்து ஆள் அவுட் ஆயிட்டியோன்னு போன வந்து நாங்க வீட்டுல போட்டா வரைக்கும் வச்சுட்டோம்ப்பா.
என்னது, போட்டா வச்சேலா? என்ன சொல்லுக?
ஏடி, என்ன ஏடி சொல்லுங்க? ஆள் அவுட் ஆயிட்டோன்னு சொன்னாவே எவன் மட்டும் சொன்னா? அதான் போன மேல போனா வந்துட்டு இருக்குவோ. ஏக்கா, என்ன வந்துட்டேலா? ஏக்கா, ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வரட்டுமா? வள்ளி, ஆச்சி, செத்து போன ராசமலை இன்னும் பத்திராளி அக்காவும் வந்துட்டாவ. அந்த ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க ஆச்சி. செத்து போனவியலா? அட பாதத்தில முழுசா உயிரோடு இருக்க செத்து போனவியல. என்னத்தங்க நடக்குது?
என்னத்த நடக்கும் உன் கூட்டுக்காரிகளோட வச்சுக்கிட்டு? வா, என்னதுன்னு உள்ள போய் பார்ப்போம்.
போவாதியா அண்ணே, நில்லுங்க. ஆரத்தி தட்டு வரவு. வாயில எதுவும் கெட்ட வார்த்தை வந்துரும். தள்ளு முதல்ல. பொறுமையே இல்ல இந்த அக்காக்கு.
எடி, வந்துட்டாவே நினைக்கிறது. போட்டாவை கவுத்து போட்டுட்டி. எடுத்து போட்டாவை எடுக்க போட்டு சவத்துல வீட்டுக்கு ஐயோ வாராளுவல. ஐயோ, போட்டாவை பார்த்துக்கிட எல்லாம் ராஜமலை வாழ ஸ்டேஷனுக்கு போனேன்னு சொன்னாவ. இப்போ பைக் எடுக்க கவாண்டுட்டு போயிட்டியா? இங்க குடுத்துட்டியா? எப்படி போய் பார்த்து உறங்கு கொஞ்ச நேரம்.
பைக்கு களவாண்டம். எவன் சொன்ன பைக்கு களவாண்டம்? சொன்னவளை கூட்டிட்டு வாங்க. இன்னைக்கு கேள்வி மேல கேள்வி கேட்க. யாச்சி, என்ன ஆச்சி இவ்வளவு ஒண்ணு ஒண்ணுன்னா சொல்லிட்டு இருக்கல ஊர்க்காரளுவா? என்ன நடந்தது? நாங்க பைக்கு கொண்டுட்டு வெளியில போனா பைக்கு நாசாகி போயிட்டுன்னு நேரம் ஆகி போச்சு. இவ்வளவு ஊர்ல என்னெல்லாமோ சொல்லிட்டு தெரியலுவோ. என்னது விலாவரியா எல்லாம் சொல்லுங்க, வாங்க முதல்ல.
இல்லக்கா, அது இந்த உங்களுக்கு தெரியாத அப்ப என்ன நடந்த? ஏச்சி சொல்லுங்க, கூப்பிடுதாவல்ல.
என்ன நடந்துன்னு இப்ப தெரியணும். போன் மேல போன் போட்டு இருக்கேலா போயிட்டேலான்னு கேட்கானுவோ. என்ன நடந்தது?
இங்க வாங்க ஆச்சி, நீங்க முதல்ல.
ஏடி, இங்க வேண்டாம் முட்டி, அங்க வந்து இங்கன்னு சொல்லுங்க முட்டி. அது நீ போனல.
ஆமா போனோம். இங்க வாரேன், கிட்ட வாரேன்.
ஏடி, கிட்ட வராது, ஏடி, கிட்ட வராதடி.
நீங்க என்ன இது? என்னது இது? சோப்பால என்னத்த இருக்குது? தள்ளுங்க கொஞ்சம்.
இது ஏடி, அது இந்த சும்மாட்டி அது இந்த- ஐயோ, ஏடி ஏடி, ஒண்ணு இல்லடி.
தள்ளுக்கு. இது என்னது? போட்டா போட்டு மாலையை தொங்க விட்டுருக்குது.
அது நான் இல்லடி, நான் இல்லடி. நான் என்னடி இப்படி நான் போடல.
இது யாரு பார்த்த வேலை? ஆ, அதான் வர வழியில எல்லாமனும் போன் போட்டு கேட்டுட்டு இருக்கானுவலா. ஊர் முழுக்க கொட்டடிச்சிட்டு இருக்கல மண்டையை போட்டுட்டோம்னு. இப்போ சொன்னா இவ கேட்கால, இது ஒண்ணு கூட சேராதுன்னு. எல்லாம் நீ செஞ்ச வேலைட்டி.
எனக்கு என்னத்த போய் தெரியும்? இது என்ன வச்சு பண்ணி வச்சிருக்கியா? ஏக்கா, போலீஸ்காரவியதான் உங்களை கொன்னுட்டாவன்னு சொன்னாவ.
ஆமாடி, அது போலீஸ் வர பொம்பளை தான் சொன்னா. இது ஏமாக்காச்சி என்னது மல்லலா என்ன மல்லுல கேஸ் மர்டர் மர்டர் மர்டரா தான் இருக்கும், சொல்லதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னாச்சி. அதான் முட்டி மாலை தூக்கி போட்டு விட்டுட்டான். எது சத்தியத்துக்கு நீ இப்படி உயிரோடு வந்து நிப்பன்னு எனக்கு தெரியாதுடி.
அப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து போட்டாக்கு மாலை போட்டது தப்பு தெரியல. நான் உயிரோட போய் முழுசா வந்து நிக்கிறது உங்களுக்கு தப்பா தெரிஞ்சு போச்சு, அப்படிதானே ஆச்சி?
ஏப்பா, அதை வச்சு அப்படி சொல்லாதடி. இது என்ன நினச்சி மகளடி. நாங்கள் ஒன்றும் சிறப்பாக உன்னை அவனே வழி அனுப்பி விடணும்னு இப்படி பண்ணணும் முட்டி. பையனா போய் பாரு, எவ்வளோ ரூபா செலவு தெரியுமா எனக்கு? ஆ, மாலையெல்லாம் வாங்கி போட்டிருந்த முட்டி, புதுசு புதுசாட்டு. இது தெரியாம செஞ்சுட்ட முட்டி.
ஏட்டி, இவ என்னத்தட்டி சொல்லிட்டு இருக்காவ? ஏட்டி, இவளு மண்டில அறிவோடி பேசுறவளை எப்படி வயசாயிட்டு நாங்க மரியாதை கொடுத்துட்டு இருக்கு. முதல்ல கிளம்பி வெளியே போய் சொல்லு பத்திரம், இன்னைக்கு உனக்கு கொன்னு தீத்துருவேன்.
நீங்க முத போங்க, வீட்டுக்கு போங்க. நீங்க வீட்டுக்கு போங்க எல்லாரும்.
சாரி டி, போயிட்டு போற வாட்டி மரத்தடி கிட்ட வான்னா இன்னொரு கதை இருக்குது. நம்ம ராமலட்சுமிக்கு இருக்கல்ல, அவளுக்கு மவளை வச்சு ஒரு கதை ஊர்ல அரச புரசலா பேசாவோ. அந்த கதையை சொல்லுதேன். போற மரத்தடி கிட்ட வான்னா.
ஏஜி வாங்க ஆச்சி, பத்திராளி அக்கா கோவத்துல சொல்லுதாவ. கிளம்புங்க ஆச்சி நீங்க. வாரோமக்கா.
ஏக்கா, போயிட்டு வரோம். உடம்ப பாத்துக்கோங்க ரெண்டு பேரும்.
பத்திராளி, எல்லாம் நீ செஞ்ச வேலை. நான் மானமா அந்த வண்டியை கொண்டு வந்துட்டு போயிருப்பேன். ஊர் சுத்தணுமா ஊர்? உனக்கு இந்த வயசான கிழட்டு வயசுல உனக்கு ஊர் சுத்தணும் மாட்டி பேரு அந்த ஆளு எங்கேயும் ஒளிஞ்சி.
நீரும் தானே வந்தேரு. நான் மட்டுமா ஒத்தைக்கு பைக் ஓட்டிட்டு போனேன்? சும்மா என்னைய குறை சொல்லிட்டு இருக்காரு.
இது என்னதுன்னு பாத்தியா? இதை பார்த்ததுக்கு அப்புறமா உனக்கு வாய் இவ்வளவு கூட எல்லாம் சேராதுன்னு வந்துட்டு அன்னைக்கே படிச்சு படிச்சு சொன்னேன். மாலையே போட்டு விட்டுருக்கள பேரு. ஓ, உயிரோடு இருக்கும் போதே ஏன் போட்டால மாலையை போட்டு வாயை பொளந்து பார்க்க நிலைமைக்கு ஆக்கி விட்டுருக்காளுவோ. போ, பேரு அவ்வளோ கூட நீ.
என்ன என்னத்துக்கு ஏசிட்டு போறாரு? நீயும் கூட சேர்ந்து அப்படி செஞ்சுட்டு இருந்தியாடி? சத்தியமா எனக்கு தெரியாதும்மா. போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படி சொன்னாவ, நான் ஆச்சி தான் சொல்லி எல்லாம் அரேஞ்ச் பண்ணுனாவ.
அரேஞ்ச் பண்ண நான் அறுத்து கழிச்சு போட ஓடி எங்கேயும். எப்படி இருந்த எங்க போட்டாவை எப்படி ஆக்கி விட்டுருக்காவ? இந்த போட்டாவை பார்த்ததே இல்லை. இது என்ன போட்டா? நல்லா தான் இருக்குது. நானும் அவர் சேர்ந்து போட்டாவே இல்லான்னு நினைச்சோம். எப்படியோ எடிட் கிடிட்டு பண்ணி போட்டிருக்காரு பாரு. சீ, சவத்துல என்னத்தை போய் சொல்லி தொலையதுக்குன்னு தெரியல.
ஏடி, போட்டாவை மாத்துனியா எப்படி?
மாத்துதே வாய், நிப்பாட்டு நீரு மாத்துங்க.